இதோ பாருங்கப்பா, நான் போடுற பணம் வந்து எப்படியாவது டபுள் ஆகணும். ஆனா என்னோட பணத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. என்னோட பணம் வந்து சேஃபா இருக்கணும். அதே சமயத்துல என்னோட பணம் வந்து டபுள் ஆகணும். இதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா? இப்படிதாங்க நிறைய பேர் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி ஒரு திட்டத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒவ்வொருத்தவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். சில பேர் வந்து காசு இருக்கும்போது கோல்டா வாங்கி வைப்பாங்க, அதுல நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்னு சொல்லி. ஒரு சில பேர் வந்து இடத்தா வாங்கி போடுவாங்க, இடம் வாங்கி போட்டா அதோட வேல்யூ வந்து அதிகமாகும் சொல்லி. ஆனா இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் என்ன பிரச்சனைனா, இப்போ ஒரு இடமே வாங்கி போறோம் அப்படின்னா அந்த இடத்தோட வேல்யூ வந்து எத்தனை வருஷத்துல டபுள் ஆகும் அப்படின்றத நம்மளால வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி கோல்டு ரேட்டும் பிளெக்சிபிளா வந்து மேலே கீழே இறங்கிட்டே வந்திருக்கும். இப்படி இருக்கிற சமயத்துலதான் ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க, அதெல்லாம் கிடையாது, நான் இவ்வளவு பணம் போடுறேன் அப்படின்னா இத்தனை வருஷத்துக்குள்ள இந்த பணம் வந்து டபுள் ஆகணும், அது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் இருக்கா, அதே சமயத்துல ரிஸ்கும் இருக்கக்கூடாது, அப்படி ஏதாவது ஒரு ஸ்கீம் சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்காண்டி தாங்க போஸ்ட் ஆபீஸ்ல வந்து Kisan vikas patra அப்படின்ற ஒரு அழகான திட்டம் வந்திருக்கு. இந்த திட்டத்துல நம்ம பணத்தை போட்டோம் அப்படின்னா நம்மளோட பணத்துக்கு 7.5% வரைக்கும் வட்டி வந்து கிடைக்குது. இதை நம்ம பணத்தை போட்டுட்டு அப்படியே ஒரு 9.5 வருஷம் வந்து மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணம் வந்து அப்படியே டபுள் ஆயிரும். கிட்டத்தட்ட 115 மாசத்துல வந்து நம்மளோட பணம் வந்து டபுள் ஆயிரும். அதனால நான் வந்து பணம் போடுறதுக்கு ரெடியா வந்து இருக்கேன். இடையிலலாம் நான் பணத்தை வந்து எடுக்க மாட்டேன். ஆனா அந்த பணம் டபுள் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ஸ்கீமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்கீம் வந்து ரொம்பவே சேஃப்டியான ஸ்கீம். போஸ்ட் ஆபீஸ்ல போடுற சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வந்து இருக்கிறனால நம்மளோட பணத்துக்கு வந்து உத்தரவாதம் அதிகமாவே இருக்கு. நம்ம வந்து பணத்தை போட்டுட்டோம், ஐயோ பணம் வந்து கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பாட்டுக்கு அதுல பணத்தை போட்டுட்டு நம்ம நிம்மதியா வந்திருக்கலாம். சரிப்பா, இதுல அக்கௌண்ட் எப்படி ஓபன் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல போய் இந்த Kisan vikas patra வந்து இந்த ஸ்கீம் மூலமா நீங்க வந்து அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு நீங்க வந்து பணத்தை வந்து போட்டுக்கலாம். சரி, நான் பணத்தெல்லாம் வந்து போட்டுட்டேன், நான் இதுல பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்றதுக்கு அத்தாட்சி என்ன, ஏதாவது வந்து கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாண்டு மாதிரி வந்து கொடுப்பாங்கங்க. அதுல வந்து நீங்க இவ்வளவு பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, இவ்வளவு தூரம் வந்து ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அந்த பாண்ட்ல வந்து இருக்கும். இதுலதான் ஒரு சில பேர்த்துக்கு வந்து டவுட் வரலாம். சரிங்க, நான் வந்து ஒரு அக்கௌண்ட் தான் வந்து ஓபன் பண்ண முடியுமா, நானே வந்து நிறைய அக்கௌண்ட்ஸ் ஓபன் பண்ணி நிறைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா இதுல வந்து லிமிட்டட்லாம் வந்து கிடையாது. ஒருத்தர் வந்து ஒரு அக்கௌண்ட் தான் வந்து ஓபன் பண்ணணும், இவ்வளவு பணத்தை தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த லிமிடேஷனுமே இல்லை. ஒரு ஆள் எத்தனை அக்கௌண்ட் வேணா ஓபன் பண்ணிக்கலாம், எவ்வளவு பணத்தை வேணா இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால உங்ககிட்ட பணம் இருக்கு, அதை சேஃப்டியா ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த திட்டத்தை வந்து தொடங்கிக்கலாம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், எல்லாமே நல்லா தான் இருக்கு, ரிட்டர்ன்லாம் நல்லா வந்து கிடைக்குது, ஆனா இதுல பணத்தை போட்டுட்டோம் அப்படின்னா 10 வருஷம் வரைக்கும் எடுக்கவே முடியாதா, இடையில ஏதாவது பணத்தை வந்து எடுக்கணும்னா என்ன பண்றது அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த ஸ்கீம்ல வந்து பணத்தை இடையில எடுக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம். 2.5 வருஷம் வரைக்கும் நீங்க பணத்தை வந்து இடையில எடுக்கவே முடியாது. 2.5 வருஷத்துக்கு அப்புறம் எடுக்கணும்னா கூட ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல தான் வந்து எடுக்க முடியும். டெத்து, கோர்ட் ஆர்டரு இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் வந்து எடுக்க முடியும். இடையில வந்து பணத்தை எடுக்கவே முடியாது. அதனால இந்த ஸ்கீம் வந்து யாருக்கு பொருந்தும்னா, என்கிட்ட கையில பணம் இருக்கு, நான் வந்து பணத்தை போட்டுட்டு ஒரு 9 வருஷம் வந்து மறந்துடுவேன், எனக்கு ரிட்டர்ன் மட்டும் கிடைச்சா வந்து போதும், அந்த பணம் டபுள் ஆனா மட்டும் போதும், நான் இடையில இந்த பணத்தெல்லாம் வந்து எடுக்க மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்ப ஆப்டா வந்திருக்கும். அதை விட்டுட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க, இல்லப்பா எனக்கெல்லாம் அடிக்கடி பணத்தை வந்து ஏற்படும், அதனால நான் வந்து பணத்தை எடுத்துக்கிட்டே இருப்பேன், என்னாலாம் ஒரு 9 வருஷம் வரைக்கும் பணத்தை ஒரே இடத்துல எல்லாம் வைக்க முடியாது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிளா இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.